Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான கிளைமேட்டுக்கு தகுந்தாற் போல நம்ம தக்காளி ரசம் செய்ய போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து கண்டினியூஸா வந்து பாருங்க. நிறைய ரெசிபிஸ் வந்து சிம்பிளான முறையில வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நான் உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க இப்போ இந்த ரசம் வந்து ஈஸியான முறையில டேஸ்டா எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா எப்பவுமே ரசத்துக்கு பாருங்க, நான் இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். பாருங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து அந்த காரத்தன்மை வந்து சுருக்குன்னு இருக்கும். அந்த சளி இருமல் இருந்ததா சட்டுன்னு வந்து போயிடுங்க. இப்ப பாத்தீங்கன்னா நான் வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். நாலஞ்சு வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். சின்ன சைஸ்ன்றதுனால நாலஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். நீங்க பெரிய சைஸா இருந்ததுன்னா மூணு எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். பத்து பல்லு பூண்டு எடுத்து வச்சிருக்கேங்க. ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இந்த ரெண்டு பச்சை மிளகாய் வந்து ஃபிளேவருக்காக நம்ம சேர்க்கிறோம். இது சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ரசத்தோட வாசம் வந்து அப்படி இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம இதை எடுத்து வச்சிருக்கோம். இப்ப எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து மிக்சி ஜார் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மிளகும் சீரகம் வந்து அரைச்சிக்கலாம். அப்பதான் வந்து நல்லா வந்து அரைப்பட்டு வரும். பல்ஸ் மோட்ல விட்டு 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 அரைங்க. ரொம்ப நைஸாவும் அரைஞ்சிடக்கூடாது. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம பச்சை மிளகாய் வந்து ஒன்னு இது போல நான் உடச்சி விட்டுக்கிறேன். ஒரு வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க வெள்ளை பூண்டு வந்து தோலோடவே சேர்த்துக்குங்க. அப்பதான் வந்து டேஸ்டா இருக்கும். இது பெரிய பல்லு பூண்டுன்றதுனால கொஞ்சம் விட்டு விட்டு அரைங்க. ரொம்ப நைஸாவும் இருக்கக்கூடாது. விட்டு விட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இது கூடவே நம்ம கட்டி பெருங்காயம் வந்து கொஞ்சமா உடைச்சி வச்சிருக்கேங்க. அதையும் வந்து இதோட நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இதுதான் வந்து மெயினான இது. ரசத்துக்குன்னு பார்த்தாவே நீங்க பெருங்காயம் கம்பல்சரி சேர்த்தாகணும். அப்பதான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப நம்ம எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இது போல ஒன்னும் பாதியமா கொஞ்சம் கொர கொரப்பா இருக்கணும். இப்ப வந்து தக்காளி ரசம் செய்யறதுக்காக ஒரு மூணு பெரிய பெரிய சைஸ்ல வந்து நான் தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேன். பாதி பாதி கட் பண்ணி வச்சிருக்குங்க. நம்ம பிசையறதுக்கு ஈஸியா இருக்குன்றதுக்காக நல்லா பழுத்த பழமா பார்த்து சேர்த்துக்குங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நான் வந்து மீடியமான லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற போட்டு வச்சிருக்கேங்க. இப்ப வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம்.
இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க மிளகு சீரகம் அது வந்து பாதி அளவுக்கு இதுல நம்ம சேர்த்துக்கலாங்க. பாதி அளவுக்கு நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கொத்தமல்லியிலையும் வந்து இது போல கையால கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. பாருங்க, நான் காம்போடவே வந்து நான் கருவேப்பிலை நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் வந்து நம்ம அப்படியே போட்டு பிசைஞ்சு எடுக்கும் போதுதான் ரொம்ப டேஸ்டியான ரசம் வந்து நமக்கு கிடைக்கும். இது கூட வந்து நம்ம மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்ப இது நல்லா வந்து நம்ம பிசையறதுக்காக ரசத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பும் சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். அதிகமா வேண்டாம், ஃபிளேவருக்காக வந்து நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு கையால நல்லா வந்து இது போல பிசைஞ்சு விடுங்க. கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும், இருந்தாலும் இது போல பிசைஞ்சிட்டு நீங்க ரசம் செய்யும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. இப்ப இது கூட கொஞ்சம் லைட்டா வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அப்ப இன்னுமே வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நான் ஒண்ணு பாதியமா ஒரு அளவுக்கு நான் பிசைஞ்சு விட்டுட்டேன். இது கூட கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதிகமா வேண்டாம், கொஞ்சமா நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டு நல்லா இது போல பிசைஞ்சு விடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைங்க, அப்பதான் வந்து நல்லா பிசைய முடியும். நம்ம ஜார்ல போட்டு அரைச்சும் எடுத்துக்கலாம். ஆனா வந்து இது போல நம்ம கையில பிசைஞ்சு வர டேஸ்ட் வந்து அந்த மிக்சி ஜார்ல கிடைக்காது. அதனால கொஞ்சம் டைம் எடுத்து கூட நீங்க கையால பிசைஞ்சு விட்டுக்குங்க. பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் நான் எந்த அளவுக்கு வந்து பிசைஞ்சு விட்டுருக்கேன்ட்டு. இப்ப தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தாளிச்ச பிறகு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு.
கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதெல்லாம் பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு ஆறு ஏழு வெந்தயம் மட்டும் சேர்த்துக்குங்க, கசப்பாயிடும் இல்லைன்னா. இது கூட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, நாலு வரமிளகாய் அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம மீதம் வச்சிருக்க வெள்ளை பூண்டு மிளகெல்லாம் இதோட நம்ம சேர்த்து விட்டுடலாம். லைட்டா ஜஸ்ட் வந்து ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் இதை நம்ம வறுத்து விட்டுடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கிட்டோம். இப்ப நம்ம கரைச்சி வச்சிருக்க புளிக்கரைசல இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இப்ப தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, நல்லா வந்து பபிள்ஸ் எல்லாம் வருது. இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிச்சு தாங்க வரணும் இந்த தக்காளி ரசம் பொறுத்த வரைக்கும். அப்பதான் டேஸ்ட் ரொம்ப கூடுதலா நமக்கு கிடைக்கும். பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை கட் பண்ணிட்டு இது நல்ல ஒரு ஃபிளேவர் கொடுக்குங்க. இது பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. அப்பதான் வந்து நம்ம போட்டிருக்க பொருள் எல்லாம் நல்லா அப்படியே தம் ஆயிட்டு ஒரு டேஸ்டியான ரசம் வந்து நமக்கு கிடைக்கும். நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்ல ஒரு வாசனைங்க, அப்படி இருக்கு. இப்ப மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்ப நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, ரொம்பவே சூப்பரான தக்காளி ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த தக்காளி ரசம் ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends. Bye.